வணக்கம், நான் டாக்டர் பிரதீப் குமார், கொங்குநாடு ஹாஸ்பிட்டல்ல நுரையீரல் மற்றும் அலர்ஜிக்கான சிறப்பு மருத்துவராக இருக்கிறேன். இப்போ ASTHMAனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ASTHMA இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நுரையீரல் அது வந்து ஒரு டஸ்ட்டுக்கோ ஒரு பொல்யூஷனுக்கோ ரொம்ப ஓவர் சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ ஒரு மைன்யூட் அமௌண்ட் ஆஃப் டஸ்ட்டோ இல்லை பொல்யூஷனோ இல்லை ஒரு சில் கிளைமேட்டோ அவங்களுக்கு உள்ள காற்று உள்ள போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க நுரையீரலில் வீக்கம் மாதிரி வந்து அந்த மூச்சு குழாய்கள் சுருங்க ஆரம்பிச்சிடும். அந்த சுருங்க ஆரம்பிக்கிறதுனால தான் உங்களுக்கு எல்லா வகையான அறிகுறிகளும் வர ஆரம்பிக்குது. இப்போ அந்த ASTHMAவை ட்ரிகர் பண்றதுக்கான காரணங்களை பார்க்கலாம். முக்கியமா ASTHMA வந்து ஒரு ஃபேமிலியில ரன் ஆகிற டிசீஸாக கூட எடுத்துக்கலாம். அதாவது பேரண்ட்ஸுக்கு இருந்தா சில்ட்ரன்ஸுக்கு வரான வாய்ப்புகள் அதிகமா இருக்கலாம். இல்ல பேரண்ட்ஸுக்கு இல்லாமையும் சில இண்டிவிஜுவல்ஸுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட முக்கியமா அதை அதிகப்படுத்துறதுக்கான காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா SMOKE, OODHUPATHI, கொசுவர்த்தி, நீங்க வீட்டில் யூஸ் பண்ற பெர்ஃப்யூம், அப்புறம் டஸ்ட், இப்போ நீங்க வீட்டில் ஒட்டடிக்கிறீங்க அந்த மாதிரி டஸ்ட், இல்லை ரோட்ல போகும்போது ஒரு மண் குவியல் கிளம்புது அந்த மாதிரி காரணத்தினாலையும் கூட அதிகமாகலாம். இல்லை வீட்டை சுத்தி நிறைய பூச்செடி இருந்தால் அதில் வர்ற மகரந்தம், இல்லை பெட்ஸோட முடி, இல்லை பேர்ட்ஸ் ஃபெதர்ஸ்ல இருக்கிற முடி, அதெல்லாமே ட்ரிகர் பண்ணலாம். அப்புறம் ரொம்ப சிவியர் எக்ஸசைஸ் பண்றீங்க, இல்லை ஒரு சில்லான கிளைமேட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க, அந்த குளிர் காத்து பட்டாலும் இந்த நுரையீரல் சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இப்ப ASTHMAவோட அறிகுறிகள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நுரையீரல் சுருக்கம் வர்றதுனாட்டி உங்களுக்கு மூச்சு திணறல் மாதிரி வரலாம், இல்ல வீசிங் சத்தத்தோடயே மூச்சு வாங்கலாம், அப்புறம் வந்து உங்களுக்கு வறட்டு இருமல் வரலாம், சில டைம்ஸ் கொஞ்சமா சளியும் கூட வரலாம். அதாவது இன்ஃபெக்ஷன்னால வந்திருந்தா அதில் சளியும் உற்பத்தி ஆகலாம், மூக்கடைப்பு இருக்கலாம், தலைவலி இருக்கலாம், தொண்டை எரிச்சல், இந்த மாதிரி அறிகுறிகளும் கூட இருக்கலாம். மெயின் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்ஹேலர்ஸ். இன்ஹேலர்ஸை பத்தி நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கு. அது ஒரு அடிக்ஷன் காஸ் பண்ணும், அது இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கு. பட் அதனால் அதெல்லாமே தவறு. அது வந்து உங்களுக்கு இன்ஹேலர்ஸ் தான் இப்போ ASTHMA மேனேஜ்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கு. உங்களுக்கு மிக கம்மியான டோசேஜ் இருக்கு. அதே மாதிரி அது எங்க வீக்கம் இருக்கோ அங்கேயே அது ஆக்ட் பண்ணும். அதனால உங்களுக்கு நுரையீரல் சுருக்கம் வந்து சீக்கிரமா ரிலீவ் ஆகி மூச்சு திணறல்லாம் ரிலீவ் ஆகிற சான்ஸ் இருக்கும். Ninety nine point nine percentage இன்ஹேலர்ஸ்னால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அதனால உங்க டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ற அளவுக்கு டியூரேஷனுக்கு இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு ஷார்ட்டர் பீரியட் யூஸ் பண்ணிட்டு நீங்க விடக்கூடாது இன்ஹேலர்ஸ். ஏன்னா உள்ள வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் ரிலீவ் ஆனாலும் உள்ள அந்த வீக்கம் வந்து பெர்சிஸ்டண்டா இருக்கும். அந்த வீக்கம் ரிலீவ் ஆகிற வரைக்கும் நம்ம இன்ஹேலர் யூஸ் பண்ற மாதிரி வரும். அதே மாதிரி prevention is better than cure. So உங்க ASTHMA ட்ரிகருக்கு மெயின் காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, பொல்யூஷன், அப்புறம் அந்த பல காரணங்கள் நான் முன்னாடியே சொன்னது, அதெல்லாம் எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அதை அவாய்ட் பண்றது வந்து உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வராமையே இருக்கிறதுக்கான சான்சஸை அதிகப்படுத்தும். ஸோ எல்லா ASTHMA நோயாளிகளும் அவர்களோட பேரண்ட்ஸ் இல்லை உறவினர்களும் ASTHMAவோட அறிகுறிகளையும் அதோட மேனேஜ்மெண்ட்டையும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.